கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்தப்பட வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் சீதாராமன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர்கள் நாராயணன், வரதன், மாவட்ட செயலாளர் ரமேஷ் குமார், மண்டல செயலாளர் ரத்தினவேலு, மாநில பொருளாளர் காளிங்கவராயன், தலைமை நிலைய செயலாளர் பக்தவச்சலம், மாவட்ட செயலாளர் கோவிந்தசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில தலைவர் சீதாராமன் தமிழக அரசு ஓய்வூதியர்களுக்கு வேண்டிய பணப்பயன் மற்றும் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தின் போது தமிழகத்தில் சிறப்பாக கடந்த நாற்பத்தி ஒரு மாதங்களாக நல்லாட்சி செய்து வரும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுபது வயதை கடந்த ஓய்வூதியதாரர்களுக்கு பத்து சதவீதம் கூடுதலாக அகவிலைப்படியை உயர்த்தி வழங்க வேண்டும், தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும், மாவட்டங்கள் தோறும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு முதியோர் இல்லம் அமைத்திட வேண்டும், ஓய்வூதியர்கள் இயற்கை இதனால் தமிழக அரசால் வழங்கப்படும் குடும்ப பாதுகாப்பு நிதியை ஐம்பதாயிரம் என்பதை உயர்த்தி வழங்கிட வேண்டும், அரசு ஊழியர்களும் இருந்து பிடித்தம் செய்யப்பட்ட தொகையினை திருப்பி தருவதில் கால தாமதம் ஏற்படுவதை தடுத்து விரைவில் வழங்கிட வேண்டும், அங்கன்வாடி பணியாளர்கள், உதவியாளர்கள், சத்துணவு அமைப்பாளர்களுக்கு நியாயமான முறையில் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், நமது அண்டை மாநிலங்களான மேற்கு வங்கம், திரிபுரா, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், பஞ்சாப் மற்றும் கர்நாடகா போன்ற மாநிலங்களில் வழங்கப்பட்டு வருவது போல தமிழகத்திலும் பழைய ஓய்வு திட்டங்களை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் கடந்த நாற்பத்தோரு மாதங்களாக நல்லாட்சி நடத்தி வரும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இன்றைக்கு கிருஷ்ணகிரியில் நடைபெறக்கூடிய இந்த மாநில செயற்குழுவின் மூலமாக தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளிக்கப்பட்ட எழுபது அகவை முடித்த ஓய்வூதியர்கள் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவீதம் கூது கூடுதல் அகவிலைப்படி வழங்கப்பட வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அங்கன்வாடி பணியாளர்களுக்கு நியாயமான ஓய்வூதியம் வழங்க வேண்டும். மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள குறைபாடுகள் அனைத்தும் களையப்பட வேண்டும். எங்களிடம் பதினைந்து ஆண்டுகளாக பிடிக்கக்கூடிய கம்யூட்டேஷன் தொகையை மற்ற மாநிலங்களைப் போல் பனிரெண்டு ஆண்டுகளாக பிடித்தம் செய்யுமாறு ஆணை வழங்கப்பட வேண்டும். அதே போன்று பண்டிகை முன்பணத்தை நாலாயிரம் என்பதை பத்தா பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று ஒன்றிய அரசில் ரூபாய் ஆயிரம் மாதந்தோறும் மருத்துவப்படியாக வழங்கப்படுகிறது. ஆகவே ஓய்வூதியர்களுக்கு குடும்ப ஓய்வூதியர்களுக்கு மாதம் வழங்கப்படக்கூடிய முந்நூறு ரூபாயை ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். தமிழ்நாடு அரசின் அனைத்து நல்ல திட்டங்களுக்கும் தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கம் முழு ஒத்துழைப்பை நல்கும் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அகவை முடித்தவர்களுடைய அந்த கூடுதல் ஓய்வூதியம்தான் அவங்க ஏற்கனவே தேர்தல் அறிக்கையில் சொன்னது, வாக்குறுதியாக சொன்னது. இன்னும் பத்தொம்போது மாதங்கள் தான் ஆட்சி இருக்குது. அதனால் நாங்கள் அதை முழு நம்பிக்கையோட தமிழக முதல்வரோட எதிர்பார்க்கட்டும்.